என் என்ார்தான் பதிவு எண் முன்னூத்தி ஆறு கிருஷ்ணர் பாடல் பாடப்போகின்றேன் அஹ் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மத தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புகழ் பாடுங்களே பன்னீர் மலர் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை வெளியலகை பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே தேன் கொடித்தென்று தரும் ிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே குருவாயுதன் எல்லவன் தவள்கின்ற கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் குருவாயு தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் குரு திருவேங்கடத்தில் அவன் த அருள்கின்ற அவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நம்ப படிப்பதற்கு எனும் பாடம் கொடுத்தான் புல்லா குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லா குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே நன்றி